வணக்கம். சென்னை கூவம் நதியை சீரமைத்து அதை செப்பனிட வேண்டும் என்று நான் அதற்கான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அந்த தருணம் வந்தது. 2012ஆம் ஆண்டு சிங்கப்பூர் உலக மேயர்கள் மாநாடு. அந்த மாநாட்டிற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். அந்த சிங்கப்பூர் நதி எப்படி இருந்தது தெரியுமா? 1972க்கு முன்பு கூவத்தை விட மோசமாக இருந்திருக்கிறது. சிங்கப்பூர் நதியை அவர்கள் தூய்மைப்படுத்தி இன்றைக்கு அதை ஒரு சுற்றுலா தலமாக்கி மிக பெரிய அளவில் மாற்றியிருக்கின்ற அந்த மாற்றத்தை போல் சென்னையிலேயும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மேயர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட நேரம் போக மீதி நேரத்தை சிங்கப்பூர் நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையை பார்வையிட்டு விவரங்களை பெற்று வடிவமைப்பாளர்களை எல்லாம் பார்த்து பேசி அதற்கான ஒரு முழு வடிவத்தை வடிவமைத்து நான் வந்தவுடன் புரட்சி தலைவி அம்மா அவரிடத்தில் அதை கொடுத்து, இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் இந்த சென்னை கூவம் நதியை உங்கள் காலத்தில் இது புனரமைக்கப்பட்டால் வரலாற்று பெரும் புகழ் உங்களுக்கு கிடைக்கும் அம்மா என்று நான் கொடுத்த பொழுது அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க அன்றைய தலைமைச் செயலாளரிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து சென்னை மாநகரில் கூவம் புனரமைப்பு திட்டம் ஏறத்தாழ 5000 கோடிகளுக்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்து பல பிரிவுகளில் வேலை செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து 2015ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டினார்கள். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனை. கூவம் புனரமைப்பு என்பது, சீரமைப்பு என்பது ஏறத்தாழ 14,000க்கு மேற்பட்ட குடியிருப்புகள் கணக்கெடுக்கப்பட்டது. அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு வீடு கட்டி தரப்போகிறோம். அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை.
சென்னையினுடைய முகமாக இருந்த சேத்துப்பட்டு ஏரி சிதிலமடைந்திருந்தது. அது மீன்வளத்துறையிடம் இருந்தது. பிறகு நான் மீன்வளத்துறை அன்றைய அமைச்சர் ஜெயபால் அவர்களை வரவழைத்து இரண்டு பேரும் இணைந்து பார்வையிட்டு அங்கே ஒரு பூங்காவாக அமைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய செயல் திட்டம் வடிவமைக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவரிடம் சொல்லி தனி நிதி ஒதுக்கீடு பெற்று அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிந்துரைத்த பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை செய்தார்கள். அதுதான் இன்றைக்கு சேத்துப்பட்டு ஏரி மிக ஒரு அற்புதமான சுற்றுலா தலமாக இன்றைக்கு அது விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல கடற்கரை காவல்துறை தலைமை அலுவலகத்திலிருந்து தலைமைச் செயலகம் வரை கடற்கரை காமராஜர் சாலையில் அமைந்திருக்கின்ற சென்னை பல்கலைக்கழகம், மாநில கல்லூரி, பொதுப்பணித்துறை அலுவலகம், குறளகம், ராணிமேரி கல்லூரி, குடிசை மாற்று வாரிய அலுவலகம், இப்படி கல்லூரிகளும் அரசு அலுவலகங்களும் நிரம்பிய அந்த சாலையில் வலதுபுறம் புனரமைக்கப்பட்டதைப் போல் இடதுபுறம் புனரமைக்கப்படவில்லை. அந்த முக்கியமான சாலையை புனரமைப்பதற்காக நான் எடுத்துக்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக இன்றைக்கு கடற்கரை காமராஜர் சாலையில் செல்வோர்கள் அனைவரும் பார்த்து பரவசமடைகின்ற வகையில் இன்றைக்கு அந்த சாலை புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நான் எடுத்துக்கொண்ட தனிப்பட்ட முயற்சியாகும்.
தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அதை போலவே அந்த லூப் சாலை பல பேருக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். கலங்கரை விளக்கத்திலிருந்து பட்டினப்பாக்கம் வரை அந்த பகுதியிலே போகவே முடியாது. அவ்வளவு துர்நாற்றம், அவ்வளவு அழுக்கு, அவ்வளவு சிதிலமடைந்த சாலை, கழிவு நீர் தேங்கிய சாலை. அப்படி இருந்த அந்த சாலையை காங்கிரீட் சாலையாக மாற்றி இன்றைக்கு மிக பெரிய அளவில் அந்த சாலை புதுப்பிக்கப்பட்டு அந்த பகுதியிலே காம்பவுண்டு சுவர் எழுப்பப்பட்டு அங்கே இருக்கின்ற மீனவர்களுக்கு ஒரு புதிய நவீன மீன் மார்க்கெட் அமைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்படி அடிப்படை கட்டமைப்பை மாற்றினோம். என்னெல்லாம் இந்த ஸ்பீட் பிரேக்குன்னு ஒன்று பார்த்துருக்கீங்க இல்லையா? இந்த ஸ்பீட் பிரேக் அப்படிங்கிறது திண்டு மாதிரி இருக்கும். மோட்டார் சைக்கிளில் போகிறவங்கெல்லாம் விழுந்து விழுந்து மரணம் அடைந்தார்கள். நான் மேயராக வந்ததற்கு பிறகு இந்த ஸ்பீட் பிரேக் அனைத்தையும் உலக தரத்துக்கு மாற்றி கட்டமைப்பை சீரமைத்தோம். எல்லா நடைபாதைகளையும் கிரைனைட் கற்களை கொண்டு சீரமைக்கப்பட்டது. சென்ட்ரல் மீடியன் அனைத்தும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரைனைட் கற்களால் புதுப்பிக்கப்பட்டது. முதன் முதலாக LED விளக்குகளை அறிமுகப்படுத்தி அனைத்து விளக்குகளும் LED விளக்குகளாக மாற்றி அமைக்கப்பட்டது.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே, ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன் தர செய்வோமே.
கூவம் நதி ஓரம், மற்ற பொதுப்பணித்துறை நதிகள், ஆறுகள், இங்கெல்லாம் ஏழை மக்கள் குடிசை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் கொசுவலையே அறியாதவர்களாக இருக்கிறார்கள், ஏழ்மையானவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஏழைகள் கொசுவலையை பயன்படுத்தி தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதல் கட்டமாக 6 லட்சம் குடும்பங்களுக்கு கொசுவலை வழங்கப்பட்டது. அந்த கொசுவலை வழங்கியதற்கு பிறகு ஒரு 10-15 நாட்கள் கழித்து வந்து சொன்னார்கள், ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும் ஒராசை, நாங்கள் இப்போ அந்த கொசுக்கடியிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம், எங்கள் குழந்தைகள்லாம் நிம்மதியாக தூங்குது, இதை நீங்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க. நான் சொன்னேன், இந்த உதவி செஞ்சதுக்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா தான், நீங்கள் அவங்களுக்கு நன்றி விசுவாசமாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினேன்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக.
தமிழர்களின் அடையாளம் பனை. அந்த பனை மரத்தை தலைநகர் சென்னையில் வளர்க்க வேண்டும். ஒரே கல்லில் 2 மாங்காய் என்பார்கள். பனை தமிழர்களின் அடையாளம். மற்றும் ஒன்று, எதிர்கால இளைஞர்களுக்கு அது ஒரு வேலை வாய்ப்பாக மாறட்டும் என்று 25 லட்சம் மரக்கன்று, பனை மரக்கன்றுகள் நடுவதென்று 6 லட்சம் பனை விதைகள் முதன் முதலாக 6 லட்சம் கன்றுகள் சென்னை மாநகர் முழுக்க நடப்பட்டு இன்றைக்கு அவைகள்லாம் வளர்ந்து பார்ப்பதற்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை போலவே பெருநகர சென்னை மாநகராட்சியில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், இப்படி 1,07,000 வரைபடங்கள் வழங்கியிருக்கிறேன். அதில் என்ன தெரியுமா சிறப்பு? மழைநீர் சேகரிப்பு இருந்தால் மட்டுமே வரைபட அனுமதி NOC வழங்கப்படும். இப்படி ஒரு கடுமையான நடவடிக்கையை நான் மேற்கொண்டதால் பெருநகர சென்னை மாநகரின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நான் எடுத்த அந்த முக்கியமான சீர்திருத்த நடவடிக்கை தான் காரணம்.
மக்கள் தொண்டே மனிதன் செய்யும் மாபெரும் தொண்டு. நீ வணங்கும் அந்த கடவுளுக்கும் மகிழ்ச்சியும் உண்டு. நீ வணங்கும் அந்த கடவுளுக்கும் மகிழ்ச்சியும் உண்டு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாடு முழுக்க தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கினார். நான் என்ன செய்தேன் தெரியுமா? சென்னை மாநகராட்சியில் உள்ள ஆங்கில பெயர்களை எல்லாம் மாற்றி தமிழிலே அந்த தெருக்களுக்கு பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுத்தேன்.
பெற்ற அன்னை தந்தை அன்றே மேலாய் பிரிதொரு தெய்வம் இல்லை என்றதாலே.
செந்தமிழே வணக்கம்.
MMDA colony Arumbakkam, அங்கு ஒரு திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்தை இடித்து புதுப்பிக்க வேண்டும். அந்த இடத்தை வீட்டு வசதி வாரியத்திற்கு எழுதுகிறார்கள் கடிதம். அவர்கள் 3 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பெருநகர சென்னை மாநகராட்சியும் அதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றி வைத்திருக்கிறார்கள். நான் பொறுப்பேற்கிறேன். அதை பார்த்த பொழுது 3 கோடி ரூபாய் இதை கொடுத்து வாங்க வேண்டுமா? ஏன், எதற்காக? வீட்டு வசதி வாரியத்திற்கு இந்த இடத்தை கொடுத்ததே மாநகராட்சி தான். அந்த மண்டபம் நாம் கொடுத்த இடத்தில் இருக்கிறது. அப்படி நான் கண்டுபிடித்து பணம் கொடுக்காமல் அந்த இடத்தை பெற்று அங்கே திருமண மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டினேன். வீட்டு வசதி வாரியம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தேன்.
உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.